குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று செப்டம்பர் 19ஆம் தேதி திமுகவின் முக்கிய நிர்வாகிகள், அவர்கள் மாவட்ட செயலாளர்களாக இருக்கட்டும், சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும், எம்பிக்களாக இருக்கட்டும், இப்படி பல்வேறு நிர்வாகிகளாக இருப்பவர்கள் அவர்களுக்குள் கேட்டுக்கொள்ளும் அல்லது அவர்களுடைய நண்பர்களிடம் கேட்கும், கட்சியை தாண்டி இருக்கிற நண்பர்களிடம் கேட்கும் ஒரே கேள்வி, அண்ணன் அறிவிப்பு எப்போது வரும் என்பதுதான். எந்த அறிவிப்பு என்று உங்களுக்கும் தெரிந்திருக்கும். அதாவது உதயநிதி துணை முதலமைச்சராக நியமிக்கப்படுகிறார் என்ற அறிவிப்பு எப்போது வரும் என்பதுதான் திமுகவுடைய நிர்வாகிகள் மத்தியில் உலவிக் கொண்டிருக்கும் மில்லியன் டாலர் கேள்வி. நாம் நேற்று பேசும்போது செப்டம்பர் 20 வெள்ளிக்கிழமை அந்த அறிவிப்பு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று நேற்று இரவு வரையிலான அந்த டெவலப்மெண்ட்டுகள் அடிப்படையில் நாம் பேசியிருந்தோம். இன்று செப்டம்பர் 19 பகல் வரை முக்கியமான நிர்வாகிகள் எல்லாம் சென்னையில்தான் இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் சென்னையில் தான் இருக்கிறார். அமைச்சர் பொன்முடி சென்னையில் தான் இருக்கிறார். நேற்று பிற்பகல் அமைச்சர் ஏவா வேலு கட்சி வேலைகள் இருப்பதாக சொல்லி திருவண்ணாமலை சென்றுள்ளார். அதே போல அமைச்சர் நேரு இன்று முன்னாள் அமைச்சர் சுந்தரம் காலமானதை ஒட்டி அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு சேலம் சென்றுவிட்டு அங்கிருந்து திருச்சி சென்றுள்ளார். இப்படி சென்னையை சுற்றி உள்ளவர்கள் சென்னையிலே இருக்கிறார்கள். சற்று தூரத்திலே இருக்கிறவர்கள் அறிவிப்பு வந்துவிட்டால் உடனடியாக விமானத்தை பிடித்து சென்னை வந்துவிடலாம் என்ற நம்பிக்கையில் அவரவர் ஊர்களில் ஏற்கனவே ஒப்புக்கொண்ட பணிகளை செய்வதற்காக அங்கே முகாமிட்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் உதயநிதி துணை முதலமைச்சர் ஆவதற்கான நிர்வாக ரீதியான ஏற்பாடுகள் கிட்டத்தட்ட முடிவடைந்து விட்டன என்று சொல்கிறார்கள். அதற்கு உதாரணமாக தலைமைச் செயலகத்தில் துணை முதலமைச்சருக்கான அறை அமைப்பு பணிகள் தீவிரமடைந்திருக்கின்றன என்று சொல்கிறார்கள். முதல் தளத்திலே முதலமைச்சர் அறை இருக்கிறது. அதற்கு செல்லும் வழியில் கீழ்த்தளத்தில் 2-3 அறைகளை ஒன்றிணைத்து, அதாவது துணை முதலமைச்சருக்கான அறை அமைக்கும் பணிகள் கிட்டத்தட்ட 75% மேலான பணிகள் இன்று முடிவடைந்து விட்டன என்று சொல்கிறார்கள். இது ஒரு முக்கியமான அறிகுறி. இன்னொரு அதைவிட மிக முக்கியமான இன்னொரு அறிகுறி, உதயநிதி துணை முதலமைச்சர் அறிவிக்கப்பட்டால் அவருடைய செயலாளர் யார் என்பதில் ஐஏஎஸ் அதிகாரிகள் மத்தியில் பயங்கரமான ஒரு போட்டி ஏற்பட்டிருக்கிறது. அதுக்காக பல்வேறு அதிகாரிகளும் தங்களுக்கு நெருக்கமான மேலிட வட்டாரத்தை வைத்து காய் நகர்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு தகவலும் கோட்டை வட்டாரத்திலிருந்து உலவுகிறது. அதிலே முக்கியமாக அடிபடக்கூடிய ஐஏஎஸ் அதிகாரியுடைய பெயர்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா, சாய்குமார் ஐஏஎஸ், அவர் இப்போது தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகத்தின் தலைவராக இருக்கிறார். பிரதீப் யாதவ், அவர் இப்போது உயர்கல்வித்துறையுடைய செயலாளராக இருக்கிறார். இவர்கள் மட்டுமல்ல, இப்போது உதயநிதி வகித்து வரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அந்த டிபார்ட்மெண்டோட செயலாளர் அதுல்ய மிஸ்ரா, அவரும் உதயநிதி டெப்டி சிஎம் ஆகும் பட்சத்தில் அவருடைய செயலாளர் ஆவதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொண்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இந்த அதிகாரிகளை தவிர வேறு சில அதிகாரிகளும் உதயநிதியின் செயலாளர், அதாவது டெப்டி சிஎம் உதயநிதியின் செக்ரட்டரி ஆவதற்கான தீவிரமான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இது அடுத்த ஒரு முக்கியமான அறிகுறி. ஏனென்றால் அவர்களுக்கு நாள் குறிப்பது மட்டும்தான் இப்போது பாக்கி. மற்ற அனைத்து கட்ட நகர்வுகளும் அனைத்து ஏற்பாடுகளும் கிட்டத்தட்ட முழுமையடைந்து விட்டன என்றுதான் சொல்கிறார்கள். ஏனென்றால் நேற்று முன்தினம் முதலமைச்சருடைய வீட்டில் நடந்த ஆலோசனையில் திமுக பொதுச் செயலாளரும் மூத்த அமைச்சருமான துரைமுருகனே, இன்னும் எதுக்கு நாம தாமதப்படுத்தணும், தம்பி எப்போ டெப்டி சிஎம் ஆக போகுதுன்னு எல்லாரும் வெளிப்படையாக பேசுறாங்க, நம்ம கட்சியிலேயே அமைச்சர்களே அதை ஆதரித்தும் விரைவில் நியமிக்க வேண்டும் என்று சொல்றாங்க. முப்பெரும் விழாவில் கூட பழனிமாணிக்கம் இப்படி பேசியிருக்காரு. அதனால இது வந்து கட்டுப்பாடு தாண்டி அவர்கள் பேசுகிறார்கள் என்ற பேச்சு வர்றதுக்கு முன்னாடி நாம் அதை அறிவிக்கிறது ரொம்ப நல்லதுதானே என்று துரைமுருகன் சொல்லியிருக்கிறார். அப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் பாலாஜி வந்துடட்டுமே என்ற ஒரு கேள்வியையும் முன்வைத்ததாக சொல்கிறார்கள். அதாவது அமைச்சரவை மாற்றம் என்பது பற்றியும் அந்த உரையாடலில் பேச்சு வந்திருக்கிறது. அதில் அமைச்சரவை மாற்றத்தை பாலாஜி வந்தவுடன் பார்த்து கொள்ளலாமே என்று முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். அமைச்சரவை மாற்றம் கூட நீங்கள் அப்புறம் பார்த்துக் கொள்ளுங்கள், உதயநிதியுடைய இந்த ப்ரமோஷனை உடனடியாக அளிப்பதுதான் இப்போது கட்சி அமைப்புக்கும் அது பலமாக இருக்கும். ஏனென்றால் கட்சியில எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, திமுக நிர்வாகிகள் மத்தியிலேயே ஒரு சலிப்பு வந்துடக்கூடாது அப்படின்ற ஒரு ஆலோசனையும் முதலமைச்சர் முன்பு அங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இதையடுத்து முதலமைச்சருடைய குடும்ப உறுப்பினர்கள் மாப்பிள்ளை சபரீசன், அவருடைய மனைவியும் உதயநிதியின் சகோதரியுமான செந்தாமரை மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் இவர்கள் மத்தியிலும் ஒரு ஆலோசனை எல்லாம் நடந்து முடிந்திருக்கிறது. இதெல்லாம் அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் என்ற வகையிலும் ரூட் கிளியர், கட்சி ரீதியான வகையிலும் ரூட் கிளியர், ஃபேமிலி வகையிலும் ரூட் கிளியர். ஆக எப்போது அறிவிப்பது என்பதுதான் இப்போதைய கேள்வி என்பதுதான் செப்டம்பர் 19ஆம் தேதி இரவு வரையிலான நிலவரமாக இருக்கிறது. அடுத்ததாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர்கள் மாநில நிர்வாகிகள் கூட்டம் இன்றைக்கு செப்டம்பர் 19 சத்தியமூர்த்தி பவனிலே அந்த கட்சியின் மாநில தலைவர் செல்வ பெருந்தகை தலைமையிலே நடந்திருக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மேலிட பொறுப்பாளராக தற்போது சுராஜ் ஹெக்டே நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவரும் ஏற்கனவே நியமிக்கப்பட்ட அஜய்குமார் இவர்கள் உள்ளிட்ட முக்கியமான நிர்வாகிகள் இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கூட்டத்தில் மாவட்ட தலைவர்கள் திமுகவுக்கு எதிராக மிக கடுமையான புகார்களை செல்வ பெருந்தகை மற்றும் டெல்லியில் இருந்து வந்த மேலிட பொறுப்பாளர்கள் முன்னிலையில் பகிரங்கமாக முன்வைத்திருக்கிறார்கள் என்பதுதான் விஷயம். மாவட்ட தலைவர்களான முத்தழகன், சங்கரபாண்டி, திருப்பூர் தென்னரசு இப்படி பல்வேறு மாவட்ட தலைவர்கள் திமுக மீது கடுமையான அட்டாக்கை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையுடைய மாவட்ட தலைவர்களில் ஒருவரான முத்தழகன் பேசும்போது, காங்கிரஸ் கட்சியை திமுக மதிப்பதே இல்லை, அவர்கள் எந்த வகையிலும் நம்மை மதிப்பதில்லை, காங்கிரஸ் தலைவர்கள் வேண்டுமானால் நீங்கள் சரி செய்து கொள்கிறீர்கள், ஆனால் காங்கிரஸ் கட்சியின் கீழ்மட்ட அளவில் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஆகியோரை திமுக எந்த வகையிலும் மதிக்கவில்லை என்று சொல்லிவிட்டு தன்னை சென்னை மாநகராட்சி தேர்தலில் திமுகவே தோற்கடித்தது என்றும் சொல்லியிருக்கிறார். இப்படியாக ஒவ்வொரு மாவட்ட தலைவரும் திமுக நம்மளை மதிக்கல, எந்த பதவியும் கூட்டணி கட்சி என்ற அடிப்படையில் காங்கிரஸ் கட்சிக்கு வழங்கப்படுவதில்லை, அறங்காவலர் குழு அதிலும் நமக்கு இல்லை, எந்த வகையிலும் இந்த கூட்டணியால் நமக்கு பலன் இல்லை, அதனால் வருகிற தேர்தலில் அதிகமான இடங்கள் பெற வேண்டும், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு வேண்டும், இல்லை என்றால் இந்த கூட்டணி வேண்டாம் என்று மாவட்ட தலைவர்கள் பகிரங்கமாக பேசியிருக்கிறார்கள். ஒரு கட்டத்தில் செல்வ பெருந்தகை குறுக்கிட்டு, அதாவது அமர்ந்தபடியே மைக்கை பிடித்து, முதல்ல பூத் கமிட்டியை போடுங்க, பூத் கமிட்டியை போட்டு நம்ம கட்சியை வலிமைப்படுத்துங்க, அப்புறமா இதை பற்றிலாம் பேசலாம், கூட்டணி என்பது டெல்லி முடிவு செய்ய வேண்டியது, நாம் முடிவு பண்ண முடியாது என்று உடனடியாக ஒரு பதிலையும் கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே கடந்த ஓரிரு வாரங்களாக விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற அந்த கோஷத்தை உரக்க முன்வைத்து வருகிறார். இது நீண்ட காலமாக இருக்கிற கோரிக்கை என்றாலும் இப்போது அவர் வைக்கிற விதம், இப்போது அவர் வைக்கிற அந்த சூழல் ஆகியவை இந்த கூட்டணிக்குள் வேறு மாதிரியான ஒரு சலசலப்பை ஏற்படுத்தின. அதற்கு பிறகு அவர் முதலமைச்சரை சந்தித்தார். மீண்டும் மீண்டும் அவர் பல்வேறு மாவட்டங்களில் அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கான அந்த ஆயத்த கூட்டங்கள், அந்த கூட்டங்களிலே பேசும்போது மீண்டும் மீண்டும் இந்த கருத்தை வலியுறுத்தி தான் வருகிறார். இந்த நிலையில் இன்னொரு முக்கியமான கூட்டணி கட்சியான காங்கிரஸ் கட்சியிலும், அதுவும் அவர்களுடைய டெல்லி பொறுப்பாளர்கள் முன்னிலையில் நடந்த கூட்டத்திலும் திமுக மீதான புகார்கள் காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட நிர்வாகிகளால் பகிரங்கமாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. திமுகவுடைய பவள விழா கூட்டம் காஞ்சிபுரத்தில் நடக்கிறது. அதில் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களையும் அழைத்து அந்த கூட்டத்தை ஸ்டாலின் ஏற்பாடு செய்திருக்கிறார். இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகளை அடித்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளும் ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்ற குரல் அதிகாரப்பூர்வமாக இன்று அவர்களுடைய தலைமை அலுவலகத்தில் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே எம்பி கார்த்தி சிதம்பரம் இதை செல்வ பெருந்தகை முன்னிலையிலேயே வேறொரு ஆலோசனை கூட்டத்தில் பேசியிருக்கிறார். ஆனாலும் காங்கிரஸ் கட்சியினுடைய நிர்வாகிகள் கூட்டம், அதிகாரப்பூர்வ அந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் இப்படி ஒரு கலகக்குரல் காங்கிரஸில் மீண்டும் எழுந்திருக்கிறது என்பதுதான் கவனிக்க வேண்டிய விஷயம். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இதுதான், இது மட்டும்தான்.
பன்னீர்னா Milky Mist, only Milky Mist.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.